ஃபாரினில் வேலை வேணும், ஃபாரினில் வேலை வேணும்னு நான் லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்னென்னா, ஃபாரினில் நிறைய வேலைகளுக்கு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. வெறும் இருபத்தஞ்சாயிரம் அப்படி கட்டிட்டு வந்துட்டீங்கனாலே உங்களுக்கு வேலை இங்கே கிடச்சிரும். அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். இந்த இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு அதை பே பண்ணிட்டு இங்கே வரணுன்னா ரொம்ப சிம்பிள். நிறைய கம்பெனிஸ் தேடிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் இமெயிலுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புவாங்க, இங்கே இருக்க சூப்பர் மார்க்கெட்டு, இங்கே இருக்க ஆயில் கம்பெனிங்கில் உங்களுக்கு வேலை இருக்குன்னு. இங்கிலீஷ் கூட அவ்வளோ சூப்பராக வரணும்னு அவசியம் இல்லை. ஈசு வாசுன்னு போட்டு நீங்கள் பேசிட்டீங்கன்னா, ஏன்னா வந்து அது சூப்பர் மார்க்கெட்டு ஆயில் கம்பெனிலாம் உங்களுக்கு அவ்வளோ பேசணும்னு அவசியம் இல்லைல்ல. ஃபுல் வீடியோ கடைசி வரை பார்த்துட்டு அப்புறமா என்கிட்ட கமெண்ட் விடுங்க, இல்லை பேசுங்க, இல்லைன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு யூஸே இல்லை. எல்லா டீட்டெயில்ஸும் ஒன்று ஒன்றா நான் சொல்ல போகிறேன், ஓகேவா? Tower News நேயர்களுக்கு எனது வணக்கங்கள். எப்படி இருக்கீங்க மக்களே? என் பேர் வந்து என்னோடய சேனல் பார்த்தீங்கன்னா லண்டன் தமிழர். நான் லண்டனில் வசிக்கும் ஒரு தஞ்சாவூர் தமிழர். ஸோ இங்கேருந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ லண்டன் தமிழன் சேனலுக்கு நீங்கள் போனீங்கன்னா இந்த ஊரில் வேலை, அப்புறம் இங்கே படிக்க வர்றது, இந்த லோக்கலாக என்னென்ன பண்ணணும், இது எல்லா இன்ஃபர்மேஷனும் அங்கே இருக்கும். ஸோ ஊர்லேருந்து வரும்போது பேக் பண்ணுறது, நீங்கள் டூரிஸ்ட் வீசாலாம் வந்தீங்கன்னா என்ன பண்ணலாம், வீசாஸ் பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷன் இருக்கும். எல்லாமே வந்து அக்கு வேறு ஆன மாதிரியாக பிரித்து வச்சுருப்போம். ஸோ அந்த சேனலில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்கும். நான் இங்கே இன்றைக்கி வந்திருக்கிறது வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்புகள், ஃபாரினில் வேலை வேணும், ஃபாரினில் வேலை வேணும்னு நான் லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்னென்னா, ஃபாரினில் நிறைய வேலைகளுக்கு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. வெறும் இருபத்தஞ்சாயிரம் அப்படி கட்டிட்டு வந்துட்டீங்கனாலே உங்களுக்கு வேலை இங்கே கிடச்சிரும். அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். ப்ளஸ் இன்னொரு வேலை எப்படின்னா, நீங்கள் திருப்பி வந்து ஒரு பெரிய வேலையெல்லாம் போகணுன்னா ஒரு அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் நம்ம ஊர் காசுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பே பண்ணணும். ஸோ அதை பற்றி தான் நம்ம பே பேச போகிறோம். ஸோ ரெண்டு விஷயமா சொல்கிறேன். ஒன்று வந்து வெறும் இருபத்தஞ்சாயிரம் சொன்னல நம்ம ஊர் காசுக்கு, இன்னொன்று வந்து வெறும் அஞ்சு லட்சமோ பத்து லட்சம் கொடுத்து இங்கே வேலைக்கு வரலாம். ஸோ அதை பற்றி ஃபுல்லாக பேச போகிறேன். ஃபுல் வீடியோ கடைசி வரை பார்த்துட்டு அப்புறமா என்கிட்ட கமெண்ட் விடுங்க, இல்லை பேசுங்க, இல்லைன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு யூஸே இல்லை. எல்லா டீட்டெயில்ஸும் ஒன்று ஒன்றா நான் சொல்ல போகிறேன், ஓகேவா? ஃபஸ்ட் திங் ஃபஸ்ட்டு, உங்களுக்கு வந்து இந்த இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு அதை பே பண்ணிட்டு இங்கே வரணுன்னா ரொம்ப சிம்பிள். நீங்கள் அப்ளை பண்ணலாம் பண்ணலாம் பட் வந்து முக்கால்வாசி வந்து உங்களே தேடி வரும். உங்கள் இமெயிலுக்கு உங்களுக்கு யூ நிறைய கம்பெனிஸ் தேடிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் இமெயிலுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புவாங்க, இங்கே இருக்க சூப்பர் மார்க்கெட்டு, இங்கே இருக்க ஆயில் கம்பெனிங்கில் உங்களுக்கு வேலை இருக்குன்னு. ஸோ அதில் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் உடனே உங்களோட சிவி அனுப்பி விடணும். உங்களுக்கு குயிக்காக ஒரே ஒரு இன்டர்வியூ தான் வைப்பாங்க. அது எப்படின்னா வாட்ஸ்அப் இன்டர்வியூ தான் இருக்கும். அந்த வாட்ஸ்அப் இன்டர்வியூ நீங்கள் முடிச்சிட்டிங்க, உங்களால் கொஞ்சம் ஆன்சர் பண்ண முடியும். இங்கிலீஷ் கூட அவ்வளோ சூப்பராக வரணும்னு அவசியம் இல்லை. ஈசு வாசுன்னு போட்டு நீங்கள் பேசிட்டீங்கன்னா, ஏன்னா வந்து அது சூப்பர் மார்க்கெட்டு ஆயில் கம்பெனிலாம் உங்களுக்கு அவ்வளோ பேசணும்னு அவசியம் இல்லைல்ல. ஸோ இதை மட்டும் பேசிட்டிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ராசஸ் அப்ளிகேஷன் ப்ராசஸை ஆரம்பிச்சிடுவாங்க. ஆரம்பித்ததுக்கப்புறம் உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ்க்கு ஒரு அமௌண்ட் கட்டணும்ல, அதுக்கு தான் அவங்க வந்து வெறும் இருபத்தஞ்சாயிரம் தான் வாங்குவாங்க, வேறு எதுவுமே வாங்க வாங்க மாட்டாங்க. அந்த இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துட்டிங்கன்னா அடுத்தது அடுத்ததாக உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து இந்த நாலு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் அது என்ன பண்ணுவாங்கன்னா பார்ட் பை பார்ட் வாங்குவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இன்டர்வியூ கிளியர் பண்ணணும், அதுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் வாங்குறாங்க, இல்லை ஒரு லட்சம் வாங்குவாங்க. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் போகும்போது உங்களுக்கு இன்னொரு அமௌண்ட் வாங்குவாங்க. அப்புறம் மூணாவது ஸ்டேஜ் வந்து இப்போ வந்து இங்கே நீங்கள் வர்றீங்கன்னா இப்போ வந்து ஆயில் கம்பெனிலாம் உங்களுக்கு மாதம் பத்து லட்சம் கொடுப்பாங்க. அந்த பத்து லட்சம் கொடுக்கணுன்னா அந்த பேங்க் அக்கௌண்ட் இருக்குது, அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் இது காசு போடணுன்னா ஃபஸ்ட்டு அவங்க பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு என்ஓசி வாங்கணும். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அமௌண்ட்டு ப்ராசஸ் இருக்குது. அந்த அமௌண்ட்டெல்லாம் அவங்க அவங்களும் அவங்க பாக்கெட்லேருந்து போக முடியும் போட முடியாது. ஏன்னா வந்து ஒன்ஸ் பேங்க்கெல்லாம் ரெடி ஆகிடுச்சுன்னா அவங்க வந்து உங்கள் உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து ஒரு அஞ்சு மாதம் பத்து மாதத்துக்கு ஒன்றா போட்டுருவாங்க. ஏன்னா நீங்கள் அங்கே ஃபேமிலியெல்லாம் கூப்பிட்டு இங்கே வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கணுமேன்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் போடுவாங்க. ஆனால் அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு சும்மா சின்ன ஒரு ஃபீஸாக வந்து ஒரு பத்து லட்சம் வாங்குவாங்க. ஸோ இதுதான் இது அடுத்த வேலை. ஸோ இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே வாங்கணுன்னா நீங்கள் இந்த இதை தொடர்ந்து பார்த்துட்டு அடுத்து என்னென்ன ஸ்டெப்பு பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஸோ வந்துட்டிங்களா? ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இது ஸ்கேம் இருக்குது, நீங்கள் பார்த்துருங்க பார்த்துருங்கன்னு. யாருமே அது பார்க்குறதும் இல்லை, அதை பற்றி யாருக்கும் ஃபார்வர்டும் பண்ணுறதில்ல. நிறைய பேர் சிக்கிட்டே இருக்காங்க, நம்ம சனங்க தான் நிறைய சிக்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி ஏதாச்சும் வந்துச்சுன்னா அது அப்படியே ஃபஸ்ட்டு விஷயம் உங்கள் இமெயிலுக்கு யாராச்சும் மெசேஜ் பண்ணி இந்த வேலை இருக்குது அப்படின்னு சொன்னாலும் எப்படிங்க நீங்கள் தஞ்சாவூரோ திருநெல்வேலியோ இல்லை திருவையாறோ ஏதோ ஒரு ஊரில் எங்கேயோ உட்காந்துட்டு இருக்கீங்க, கோயம்புத்தூரில் ஏதோ ஒரு கிராமத்தில் உட்காந்துருக்க, உங்களுக்கு இமெயில் எப்படி உங்களோட இமெயில் தெரியும்? இல்லை உங்களுக்கு அந்த வேலையில் அவ்வளோதான் எக்ஸ்பர்டீஸ் இருக்குது அப்படிலாம் இல்லை. இல்லை பெரிய பெரிய வேலைங்களுக்கே அந்த மாதிரி ரீச் பண்ண மாட்டாங்க. நீங்கள் எப்படி நீங்கள் லிங்க்டின்ல அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, இல்லை எனக்கு இமெயில் வந்துச்சு சார், எனக்கு வேலை கிடச்சிச்சு சார்னு எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க, தப்பு, அங்கேயே தப்பு. அப்படி வந்ததுனாலே அங்கே கட் பண்ணிவிடுங்க. ரெண்டாவது, இப்போல்லாம் முன்னாடிலாம் வந்து அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அடிச்சிட்டு இருந்தானோ, இப்போ என்னென்னா இருபத்தஞ்சாயிரம் ஒரு ஆளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஐயாயிரம் பேரை ஒன்றா ஏமாத்துறாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சாயிரம் தானே ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு கொடுத்துட்றீங்க. அவனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆள் அஞ்சாயிரம் கொடுக்கும்போது அவன் சூப்பராக செட்டில் ஆகி போயிடுறான். ஸோ என்னென்னா ஃபஸ்ட் திங், உங்களை நேராக வந்து யாராச்சும் தேடி வந்தாங்கன்னா அங்கேயே பிளாக் பண்ணுங்கள், அது வேண்டாம். ரெண்டாவது வந்து பணம்னு வந்து கேட்டோன்னா உடனே ஒரு அஞ்சு ரூபா கொடுக்கணுனாலும் யோசிங்க. அந்த மாதிரி ஒரு எந்த கம்பெனியும் இங்கே யாருமே கேட்குறதில்ல. ஸோ பணம் கொடுக்குற ஒரு விஷயம் வந்தாலே ஃபஸ்ட்டு அங்கேயே பிளாக் ஆகிடும்.
ரெண்டாவது, இந்த எண்ணெய் கிணறு அது இதுலலாம் வேலை பார்க்குறோம், ஆயில் கம்பெனி அப்படின்லாம் அப்படி ஒன்றுமே இல்லை. ஏன்னா ஆயில் கம்பெனிஸ் வந்து டேரெக்டாக பண்ணணுன்னா அவங்க பண்ணிக்குவாங்க. அதில் வந்து நீங்கள் ஒரு நய பைசா கொடுக்க வேண்டாம். நீங்கள் ஆயில் கம்பெனியில் வேலை பார்த்துருந்தீங்கன்னா அவங்களே பண்ணிவிடுவாங்க. இவங்க எப்படி டார்கெட் பண்ணுறாங்கன்னா, ஒன்று வந்து குவைத் யுவேத்துலலாம் நீங்கள் இருந்துட்டு வந்திருக்கீங்க, உங்கள்கிட்ட நிறைய காசு இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி அடிக்கிறானோ, கம்மியாக காசுக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி அடிக்கிறானோ. ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஓகே, இந்த ரெண்டாவது ஸ்டெப்பு மூணாவது ஸ்டெப்லாம் போயிட்டு அஞ்சு லட்சம் விட்டுட்டு பத்து லட்சம் விட்டுட்டு எனக்கு கால் பண்ணுறீங்க. இது கொஞ்சம் கரெக்டாக இருக்குன்னு பாருங்கள் ப்ரோ, நான் ஒரு வருஷம் ஃபுல்லாக வெயிட் பண்ணியிருக்கேன், போன ஏப்ரல் மாதம் அவன் ரிப்ளை பண்ணால் அஞ்சு லட்சம் பே பண்ணிட்டு இன்னும் உட்காந்துருக்கேன், வரவே இல்லைண்ணா. ஏன் அது திருப்பி திருப்பி ஏன் அந்த தப்பை பண்ணுறீங்க? அதே மாதிரி வந்து உங்கள் ரிலேட்டிவ்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் பண்ணால் உடனே அதை பிளாக் பண்ணுங்கள், பண்ணாதீங்க, கொடுக்காதீங்க காசுன்னு. இது எல்லாருக்கும் நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இது நிறைய பெரிய ஸ்கேம் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேரில் வை பேர் வயிற்றில் அடிச்சிட்டு இருக்காங்க. அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் குடும்பத்தோடு அவங்கள வந்து சொத்தை அடமானம் பண்ணிலாம் வச்சுட்டு அது நொ நொந்து போய் உட்காந்துருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் டெஸ்பரேட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. வெளிநாட்டுக்கு வரணுன்னா அதுக்கு தனி வழிகள், ப்ராப்பரான வழிகள்லாம் இருக்குது, லீகலான வழிகள் இருக்குது. இப்போ இன்னும் இன்னொரு விஷயம் பண்ணியிருக்கான். நான் முன்னாடி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், ஒருத்தன் ஃப்ராட் பண்ணுறான்னா அவன் கம்பெனி இருக்கானா இல்லையா அப்படின்னு அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கம்பெனி எப்படி செக் பண்ணும், யூகேயில் அவன் கம்பெனி இருக்கா, கவர்மெண்ட் வெப்சைட்லேயே போய் கம்பெனி ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க யூகேல, அதிலே போய் செக் பண்ணலாம் அந்த கம்பெனி இருக்கான்னு. அப்படி ரெஜிஸ்டர் ஆகிருந்ததுன்னா அப்புறமா நீங்கள் நம்பி போகலான்னு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ அதையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுங்க. என்ன பண்ணிடுறாங்கன்னா, இந்த பயலை வந்து அந்த கம்பெனி பேரை சொல்லிவிட்டு இவங்களா வந்து ஒரு இமெயில் அனுப்பிச்சிட்டு அவங்க நான் தான் அந்த கம்பெனின்னு சொல்கிறாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஹெல்ப்லைன் ஒரு கம்பெனி, நம்ம நண்பர் ஒருத்தர் இந்தியாவிலேருந்து நான் வந்து அஞ்சு லட்சம் கொடுத்துட்டேன், இது பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கேட்டார். அது போய் பார்த்தா ஃபுல் ஃப்ராடு. எப்படின்னா, உண்மையான ஒரு கம்பெனி இருக்குது, அதில் அஞ்சாயிரம் பேர் வேலை பார்த்துட்ருக்காங்க. அந்த கம்பெனி தான் நானும் சொல்லி இவன் கொடுத்துட்ருக்கான். அந்த கம்பெனிகிட்ட ஃபோன் பண்ணி கேட்டால் நாங்கள் அப்படி எந்த இதுவும் பண்ணதில்லை, நாங்கள் காசே வாங்குறதில்லைன்னு. அதுக்கப்புறம் வெப்சைட்டில் போய் அவங்க கிளியராக போட்டாங்க, இந்த மாதிரி எங்கள் கம்பெனி பேரை யூஸ் பண்ணி அவங்க ஏமாற்றிட்டு இருக்காங்க, ஜாக்கிரதையாக இருங்கன்னு. ஏன்னா எல்லா கம்பெனியும் போய் யார் அவங்க பேரை யூஸ் பண்ணாங்க பார்க்கவே முடியாது. இதெல்லாம் உங்களோட விஷயம். ஸோ என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃபுல் பேக்ரவுண்ட் செக் பண்ணுங்கள். ரெண்டாவது உங்கள் ரிலேட்டிவ்ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தாங்கன்னா அந்த கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி பேச சொல்லுங்கள், அவங்கள டேரெக்டாக போய் பார்க்க சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த முடிவு எடுக்குங்க. நான் அந்த கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி அந்த பயலுக்கு நான் மெசேஜ் பண்ணிவிட்டு நான் உன்னை டேரெக்டாக பார்க்கணுன்னா பார்க்க முடியாது, நான் வந்து ஒன்லி வாட்ஸ்அப்பில் தான் மீட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அதுலேயே கிளியராக தெரியுது. ஸோ ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த ஃபா ஃபாரின் கண்ட்ரிஸ் எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் வேலை வருதுன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக எடுங்க. காசு கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிங்க. இந்த இந்த மாதிரி ஸ்கேமை இதுக்கு இதோட நிறுத்ததுக்கு ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டு வருது, இவன் உண்மையா இல்லையான்னு, அஞ்சு லட்சம் பத்து லட்சம்லாம் கொடுத்துட்டு என்கிட்ட வந்து இது டவுட்டுனா இது ஓகேவான்னு கேட்காதீங்க. மொதல் டைம் அவன் காசு கேட்கும் போதே எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, என் மெசேஜ் வந்து என்னோடய இன்ஃபர்மேஷன் எல்லாமே இன்ஸ்டாவில் கொடுத்துருக்கேன், அதில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சாறு தடவை கேட்டு என்கிட்ட இன்ஃபர்மேஷன் கேட்டு அதுக்கப்புறம் காசு கொடுங்க. இது எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் சேஃபாக இருந்துங்க. Thank you, வணக்கம்.